வணக்கம் நண்பர்களே, welcome to Nallavan TV. நம்ம நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதாவது வடை சுடுறதுல ஒரு போட்டி ஒன்று போயிட்டு இருக்குது. அது வந்து நம்ம பூமியில் இருக்கிற vijay சாருக்கும் நிலாவில் இருக்கிற அந்த ஆயாவுக்கும் வடை சுடுற போட்டி போயிட்டு இருக்குது. வடை சுடுறதுல இந்த பூமியில இருக்கிற நம்ம vijay சார் தான் வந்து முதல் இடத்துல இருக்கிறாரு. ஏன்னா அவர் தான் பாத்தீங்கன்னா விர்ச்சுவல் வாரியர்ஸ் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய வடை சுடுற கும்பலை வச்சுக்கிட்டு பெரிய பெரிய வடைகள்லாம் சுட்டு அந்த ஆயாவுக்கு டஃப் கொடுத்து முதல் இடத்துல வந்துட்டாரு அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா. இந்த விஷயத்தை பார்த்த ஒரு ஜீவன் வந்து, ஏப்பா வடை வாரியர்ஸ் குரூப்லயே பாத்தீங்கன்னா நான் தான் அதிக வடைகளை vijayக்கு சுட்டு அந்த ஆயாவுக்கு டஃப் கொடுக்கறதுக்கு நான் தான் காரணமா இருக்கிறேன், என் பேரை சொல்லாம நீங்க வீடியோ போடுறீங்களா அப்படின்னு நான் ஒரே புலம்பல். சரிங்க ப்ரோ, நான் வந்து நாளைக்கு வந்து அந்த உங்களை பத்தி எக்ஸ்போஸ் பண்ணி வீடியோவை போட்டுறேன் ப்ரோ, நாளைக்கு உங்களுக்கான அந்த கிரெடிட்டை கொடுத்துட்றேன் ப்ரோ அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவை போடுறேன். அந்த ஜீவன் வேற யாரும் இல்லை, valaipechu அப்படின்னு ஒரு சேனல்ல மூன்று குரங்குகள் உட்காந்து பேசிட்டு இருக்கும்ல, அந்த மூன்று குரங்குகளில் முதலாவது குரங்கு தான் இந்த பீலா பிஸ்மி. அந்த பீலா பிஸ்மி என்ன கேக்குறாருன்னா, ஏப்பா நான் தான் வந்து அதிக வடைகளை சுட்டு vijay அவர்கள் இந்த அளவுக்கு வடை சுடுறதுக்கு காரணமா இருக்கிறது நான் தான். அந்த வடை சுடுற கும்பல், அந்த வடை வாரியர்ஸ் டீம்லயே நான் தான் அதிக வடையை சுடுறது, என் பேரை சொல்லாம நீ எப்படி வீடியோ போடலான்னு ஒரே புலம்பல். அதனாலதான் தலைவா நீங்க தான் தலைவா, நீங்க தான் அதிக வடைகளை சுடுறது ஒத்துக்கிறேன். ஏன்னா வந்து உலகத்துக்கே தெரியும், உலகமாக வடைகளை vijay அவர்களுக்கு சுட்டு கொடுக்கறதே நீங்க தான். ஏன்னா வந்து இப்போ நேற்று ஒரு வீடியோ போட்டீங்க, அதையுமே பார்த்தேன். என்னன்னா இந்த பரதேசி என்ன சொல்றான், Ajith ரசிகர்கள் தான் vijayயை பத்தி அது இதுன்னு பேசி போட்டு தாக்கி இது பண்றாங்க, அவங்கள வந்து திமுக வந்து அவங்களோட ஓட்டை வாங்குறதுக்கு பாக்குது அப்படின்னு. ஏண்டா முண்டம், vijay ரசிகர்கள்லாம் அப்படியே Ajith வாழ்க, Ajith மட்டும் தான் வாழணும், Ajith படம் சூப்பர் அப்படின்னு சொல்லி Ajithோட வாழ்க்கையில வந்து அவர் என்னைக்கு முன்னேறணும் அப்படின்னு சொல்லி கொண்டாடிட்டு இருக்கிறாங்களா? Ajithோட கேரியரை அழிக்க நினைக்கிறதே பாத்தீங்கன்னா உங்க வடை குரூப்பும் vijay ரசிகர்களும் தான். ஒரு விஷயம் ஏதோ அவருக்கு ஏதாவது பிரச்சனை, ஒரு கார் பந்தயத்துல ஒரு ஆக்சிடென்ட் ஆனா கூட சந்தோஷப்படுறானுங்க பரதேசி பசங்க. நீங்க வந்து பேசுறீங்க vijay வந்து Ajith ரசிகர்கள் வந்து இது பண்றாங்கன்னு. நீங்க மூடிட்டு இருந்தா நாங்க ஏன் வந்து இது பண்றோம்? உங்க வேலையை பார்த்துட்டு இருங்க. தொடர்ந்து குடைச்சல் கொடுக்கறது நீங்க தான். திருப்பி வந்து நாங்க வந்து போட்டு பொழந்தோம்னா உடனே வந்து Ajith ரசிகர்கள் தான் vijay வந்து இந்த மாதிரி வந்து அப்படி கீழ்த்தரமா பேசுறாங்க, மட்டமா பேசுறாங்க அப்படிங்கிறது. நீங்களாம் வந்து Ajith அவர்களை தூக்கி பிடிச்சி பேசுறீங்க. தன்வினை தன்னை சுடும். நீங்க எந்த ஒரு செயல் செய்தாலும் உங்களுக்கு வந்து ரிஃப்ளெக்டா அது கண்டிப்பா வரும். நீங்க ஒரு பாலை வந்து ஒரு செவுத்துல வந்து ஒரு ஃபோர்ஸா இட்டீங்கன்னா அது 2 மடங்கு ஸ்பீட்ல வரும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி தான் வந்து தொடர்ந்து நீங்க வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறீங்க. நீ vijayக்கு இந்த பீலா பிஸ்மி உலகமாக வடைகளை சுட்டுக்கிறான். இந்த valaipechu சேனல்ல உட்காந்து சொல்றது மட்டும் இல்லாம பல சேனல்ல உட்காந்து இவர் தான் நம்பர் 1, உலகத்திலேயே நம்பர் 1, அண்டார்டிகாவில் நம்பர் 1ம்மா, ப்ளூட்டோல நம்பர் 1ம்மா, அப்புறம் இதுல இன்னொரு சூரியன்லயே நம்பர் 1ம்மா. சூரியன் அவளுக்கு ஹீட் இருந்தா கூட எங்க தளபதி உள்ள பூந்து அந்த பக்கம் வந்துருவாரு, அந்த அளவுக்கு அவருக்கு மவுஸ் இருக்கு அப்படிம்பா. அந்த அளவுக்கு ஒரு டுபாகூர் தான் பாத்தீங்கன்னா அந்த பீலா பிஸ்மி. இவன் தான் பாத்தீங்கன்னா அதிக வடைகளை சுட்டு கொடுத்து இந்த வடை வாரியர்ஸ் டீமை வந்து டெவலப் பண்ணி நிலாவில் இருக்கிற ஆயாவுக்கு டப் கொடுக்கறதுக்கு காரணமாகிறது பாத்தீங்கன்னா இந்த வடை சுடுற பீலா பிஸ்மி தான். எப்பரா இது நீங்க சொல்ற வடையெல்லாம் கண்டுபிடிச்சு நாங்க சொன்னோம்னா உடனே நாங்க வந்து உடனே திமுக காரணங்க, நாங்க ஏதாவது தலை ரசிகர்கள் ஏதாவது சொல்லிக்கிறோமா, நாங்க வந்து திமுகவுக்கு சப்போர்ட் பண்றோம், அதிமுகவுக்கு சப்போர்ட் பண்றோம் அப்படின்னு எந்த கட்சியுமே யாருமே சொல்ல கிடையாது. என் சேனல்ல எந்த கட்சி பத்தி பேசிக்கிறேன்னா இல்லவே இல்லை. உங்களை போட்டு பொழந்தா உடனே வந்துக்கிட்டு இவன் திமுக காரன், என்னது டிஎம்கே ஊப்பிங்கிறது, 200 ரூபா ஊப்பிங்கிறது. ஏன்னா இவ்வளவு வாய்கிளி பேசுறீங்களே. நேத்து உங்க வடை வாரியர்ஸ் டீம்ல இருந்து ஒரு நாய் வந்து சிக்கி ஏதோ பாலியல் கேஸ்ல வந்து சிக்கிக்குது நாய். அந்த பொண்ணோட அண்ணன் கூப்பிட்டு வச்சு பொழந்து இது பண்ணாங்களே, அது விஷ்ணுன்னு ஒரு பரதேசிய. அதெல்லாம் தெரியுமா தெரியாதா? இவ்வளோ தமிழ்நாடே காரி துப்பிக்கிட்டு இருக்குது, அதை பத்தி எல்லாம் பேச மாட்டோம் அந்த பீலா பிஸ்மி. அதை பத்தி ஒரு வார்த்தையாவது பேசிக்கிறியாடா பண்ணாட. இது வந்து நல்லா தெரியல. அந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ்ங்கிற அந்த வடை வாரியர்ஸ் இது பாத்தீங்கன்னா இவன் தான் ஒரு முதன்மையான ஆளு. கோல்டு காயின் ஏற்கனவே வாங்குறதால நிறைய தெரியும். அது இல்லாம பல லட்சக்கணக்கில் வந்து பணத்தை வந்து இந்த நாய் வந்து வாங்கிட்டு பேசுறானுங்க அந்த valaipechu கும்பல். மெயின் வந்து இவனுங்க. ஏன்னா நீங்க வந்து சினிமா விமர்சனம் அப்படிங்கிற பேர்ல வந்து மயிரை புடுங்குறீங்க. அப்புறம் எப்பறம் வந்து அரசியல் செய்திகள்லாம் உங்க சேனல்ல இப்ப அப்புறம் vijay அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் அதெல்லாம் பேசுறீங்க. சினிமா நியூஸ் மட்டும் போடுறதுடா? அது வேற வேற எந்த நடிகரை பத்தியும் வேற எதையுமே பேச மாட்டானுங்க. vijay மட்டும் தான் சூப்பர் அப்படிம்பானுங்க. அதுவும் மத்த நடிகரை வந்து சூப்பர் அப்படின்னு வாயால கேட்டதே கிடையாது. vijay மட்டும் தான் நம்பர் 1. vijay வந்து அங்க எப்படி இங்க எப்படி அப்படியே நிலாவில வந்து அந்த ஆயா கிட்ட போய் நேர்லயே வடை சுட்டு வந்தாரு. அங்கிருந்து 2 வடைகளை கூட வாங்கிட்டு வந்து valaipechu சேனல்ல இருக்கிற எங்களுக்கு எல்லாம் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லுவானுங்க பரதேசி பசங்க. மேலும் வந்து Ajith அவர்களை வந்து திமுக வந்து அஜித்துக்கு சப்போர்ட் பண்ணுது, Ajith ரசிகர்கள் ஓட்டெல்லாம் வாங்குறதுக்கு திமுக எங்க அஜித்துக்கு சப்போர்ட் பண்ணுச்சு? இஷ்டத்துக்கு ஒண்ணு சொல்றது. அதாவது எப்படின்னா தலை ரசிகண்டா தளபதி தொண்டனான்னு இவனுங்களே இந்த அனில் குஞ்சுகளே பாத்தீங்கன்னா டீ ஷர்ட் அடிச்சு தொப்பையெல்லாம் ஒட்டிக்கிட்டு சுத்திட்டு இருந்தானுங்க. உடனே இப்ப தலை ரசிகர்லாம் உஷாராயிட்டாங்க, இவனுங்க இந்த மாதிரி பண்றாங்களா அப்படின்ட்டு. நீ என்னதான் போட்டு பச்சை குத்திக்கிட்டே சுத்தினாலும் ஓட்டு போட மாட்டோம் அப்படிங்கிற ஒரே முடிவு இருக்கிறாங்க Ajith ரசிகர்கள். உடனே இவனுங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, சரி நம்ம என்ன பண்ணாலுமே Ajith ரசிகர்கள் ஓட்டு போட மாட்டாங்க, சரி அவங்க ஓட்டு போடாததுக்கு ஒரு காரணத்தை ரெடி பண்ணுவோம், இவங்கெல்லாம் திமுக ஊபிஸ் 200 ரூபா ஊபிஸ் அப்படின்னு சொல்லி இந்த பரதேசிங்க Ajith ரசிகர்கள் மேல ஒரு பழியை போட்டு இந்த மாதிரி Ajith ரசிகர்களுக்கு எதிராக வந்து ஒரு நெகட்டிவிட்டியை பரப்புறானுங்க. Ajith பேரையே கெடுக்கிறானுங்க இந்த பரதேசி பசங்க. உண்மையிலே பாத்தீங்கன்னா விர்ச்சுவல் வாரியர்ஸ்ங்கிற பேரே தப்பு.
ஒண்ணு வடை வாரியர்ஸ்னு வைங்க, இல்லைன்னா விபச்சார வாரியர்ஸ்னு வைங்க. ஏன்னா வந்து சிக்கிறவன் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒண்ணு பயங்கரமா வடை சுடுறான், இல்லைன்னா விபச்சார கேஸ், பாலியல் கேஸ், இந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனையில தான் மாட்டுறான். நிறைய வந்து இந்த தவெக கட்சியில இருந்து இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறானுங்க. இன்னும் எலெக்ஷன் வரதுக்குள்ள எத்தனை பேர் மாட்டுவானே தெரியாது. ஏன் இந்த பீலா பிஸ்மியே ஏதோ ஒரு இதுல வந்து மாட்டலாம். இவனை முதல்ல வந்து இவனோட பேக்ரவுண்ட் வந்து சரியா ஆராய்ஞ்சமா, இவன் என்னென்ன வேலை பண்றான், இவனுக்கு பின்னாடி யார் இருக்கிறா, இவன் வந்து என்னென்ன வேலையெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்கிறான், இவனுக்கு ஏதாவது வேற ஏதோ வேலை இருக்குதா, வேற மாதிரி வேலை ஏதாவது இருக்குதா, எல்லாமே கண்டுபிடிச்சு போடலாம் இந்த பரதேசிய. அஜித்தோட ஒரு படம் வந்து ஓடுறது இவனுங்களுக்கு பொறுக்கவே இல்லை. இப்படிதான் விடாமுயற்சி படம் வந்து நஷ்டம், அது வந்து குப்பை படம் அப்படி இப்படின்னு மயிரை புடுங்கிட்டு இருந்தான் இந்த பீலா பிஸ்மி. உடனே இங்க வந்துட்டான், விடாமுயற்சி வந்து ஒரு குப்பை படம், அந்த படத்துக்கு இந்த படம் எவ்வளவு தேவையில்ல, அதனால இந்த படம் வந்து ஒரு ஹிட் மாரி தெரியுது அப்படின்னு இந்த நாய் வந்து சொல்லிட்டு இருக்குது. ஏன்டா பண்ணாட, உனக்கு Ajith பிடிக்காதுன்னு எல்லாருக்குமே தெரியும். நீ vijayக்கு சொம்பு காசு வாங்கிக்கிட்டு சொம்படிக்கிற அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். எல்லாருக்கும் தெரிஞ்சதுக்கு அப்புறமும் நீ சொல்றதெல்லாம் வந்து ஒரு பொதுவான கருத்தா இருந்து எல்லாம் வந்து கேட்டுட்டு இருப்பாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கிற. அது அணில் குஞ்சுகள் வேணா நீ சொல்றதெல்லாம் ஆஹா ஓஹோ பிஸ்மி சூப்பர் அப்படின்னு சொல்லி ரசிப்பானுங்க. தல ரசிங்கெல்லாம் செருப்புலேயே அடிச்சு துரத்திடுவானுங்க. ஒழுங்கு மயிரா வீடியோ போடு, சும்மா வந்து இஷ்ட மயிருக்கு தொடர்ந்து Ajith அவர்களை பத்தி தப்பு தப்பா போட்டுட்டு இருக்காத. உனக்கெல்லாம் வார்னிங் இதுதான், இதுக்கு மேல என்ன போட்டினா உனக்கெல்லாம் செருப்பு கழட்டி அடிக்கிற மாதிரி தான் பதில் வரும். நானும் வந்து உன்னை பத்தி பேசக்கூடாதுன்னு ஒரு 2 வாரமா கேப் விட்டு வச்சிருந்தேன். 2 வாரமா 3 வாரத்துக்கு மேல ஆயிடுச்சு. உன்னை பத்தி வீடியோவே போடல, பேசக்கூடாதுன்னு இருந்தேன். உன்னை பத்தி போடணும் அப்படின்னு நீ வந்து இந்த மாதிரிலாம் பண்ணினா உன்னை கிழிச்சு தொங்க வரதுல என்னடா தப்பு? மானங்கட்ட பரதேசி. அந்த கூட கம்முன்னு போயிட்டாப்ல. இப்பெல்லாம் வந்து போட்டு ஏற்கனவே போட்டு நம்ம தாளிச்சு எடுத்ததுல அந்த நாள்லாம் இப்ப வெளியே வந்து வாயை திறக்கிறது இல்ல. Good bad ugly super collection அது இதுன்னு சொல்லிட்டு கரெக்டா போயிடுறாரு. நெகட்டிவிட்டி எல்லாம் பெருசா பண்ணல. இந்த நாய் தான் பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் உட்காந்துக்கிட்டு இது பண்ணிட்டு இருக்கிறான். அப்ப இவன் தான் வந்து மெயின் வடை வாரியர்ல மெயினே இவன் தான். இவன் தான் வந்து அந்த டீல் போறது, காசு வாங்குறது, அங்க வாங்கிட்டு இங்க கூவுறது எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த valaipechu சேனலுக்கு இவன் தான் ஹெட்டு. இந்த நாய் சொல்றதுக்கு அந்த 2 நாய்களும் இந்த சைட்ல உட்காந்துக்கிட்டு சூப்பர், ஆமா ஆமா ஆமா, அங்க சைட்ல உள்ள பூந்து எட்டி பார்த்தோம்ல, அங்க நல்லா பெருசா தெரிஞ்சிச்சு அப்படிங்கிறது. பரதேசி பசங்க கேட்டா சோர்ஸ் வந்துச்சு, குழம்பு வந்துச்சு, சட்னி வந்துச்சுன்னுகிட்டு. ஏற்கனவே விடாமுயற்சி டைம்ல போயிட்டு நல்லா தியேட்டர்லயே Ajith ரசிகர்கள்கிட்ட செருப்படி வாங்கிட்டு வந்தீங்க. good bad ugly நீங்க போய் படமே பார்க்கல, போயிருந்தா கண்டிப்பா செருப்பு கழட்டி அடிச்சிருப்பாங்க. போய் படமே பார்க்கல. இந்த லட்சணத்துல நீ ரிவ்யூ மயிரெல்லாம் பண்ணிட்டு இருக்கிற தப்பு தப்பா. vijayயோட தோல்விய vijayயே ஒத்துக்கிட்டா கூட இவனுக்கு ஒத்துக்க மாட்டானுங்க போல. அந்த அளவுக்கு காசு வாங்கியிருக்கானுங்க. அந்த அளவுக்கு வாங்கிட்டு கூவு கூவுன்னு கூவுறானுங்க. உங்க வடையை நல்லா இன்னும் சுடுங்கடா, சுடுங்க, நல்லா சுட்டு நிலா வளர்க்குற அந்த ஆயா பாத்தீங்கன்னா உங்ககிட்ட போட்டி போட்டு அதுவே கீழே தான் இருக்குது. இன்னும் நல்லா சுடுங்க, நிலாவே மூடிருங்க. நீங்க சுடுற வடைய இங்கிருந்து தூக்கி போட்டீங்கன்னா நிலாவே கண்ணுக்கு தெரியாது. எல்லாம் ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா வடை கலர்ல தான் தெரியும்.
நீங்க அந்த அளவுக்கு வடை சுடுற அளவுக்கு உங்களுக்கு திறமை இருக்குது. நல்லா சுட்டு நிலாவில் போட்டுருங்க. அதே மாதிரி வெயில் காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து அதிகமா ஒளிக்கதிர் அதிகமா பூமியில படுறதுனால வெயில் அதிகமாகுது. நீங்க சுடுற வடைகள்லாம் கொஞ்சம் வானத்துல தூக்கி போட்டீங்கன்னா கொஞ்சம் சூரியனை கொஞ்சம் மறைச்சு வெயில் கொஞ்சம் குறைவா கிடைக்கும். அதையாவது பண்ணி தொலைங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி வடை கும்பல் பேசுற செய்திகளை எதை கேட்டீங்கன்னா நீங்க தரமான பதிலடி கொடுங்க. நன்றி, வணக்கம்.